வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், பிரபஞ்ச சக்தி. ஆன்ம உலகின் விதிகள், the laws of spirit world அப்படிங்கிற அந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கம், கருவை நம்ம பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 22/5/1981 விஸ்பி மற்றும் ரத்து வந்து ஒரு அற்புதமான கதையை நம்மோட பகிர்ந்துக்கிறாங்க, உண்மை கதையை. இந்த கதையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூர்தாஸ் அப்படின்னு ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. அந்த ஆன்மா வந்து எப்படி வந்து எப்பேற்பட்ட ஒரு ஆபத்தையும் எதிர்கொள்ள தயாராக இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு உயர்ந்த நிலையை எட்டணும் அப்படின்னா ஒரு ஆன்மாவால் என்னவெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய கதையாக இது இருக்குது. இது உண்மையான கதை. இந்த கதையில் வரக்கூடிய பெயர்களும் அல்லது இடத்தினுடைய பெயர்களும் மாற்றப்பட்டிருக்கு. ஆன்மா உயர்வதற்கு பதிலாக அது என்ன பண்ணுச்சு கடைசியாக பார்த்தீங்கன்னா கீழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். அப்போ அந்த அவருக்கு உதவுவதற்காக ஆவி உலகத்திலிருந்து அவருடைய அன்புக்குரியவர் ஒருவர் கடவுளிடம் வேண்டிய விதத்தை பற்றியும் இந்த கதை வந்து எடுத்துரைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஆன்ம உலகத்திலிருந்து நாம் வந்து அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னா அங்கே வந்து ரொம்ப காலம் பல யுகங்கள் ஆகும். அப்போ அதனால தான் அந்த ஆன்மாக்கள்லாம் என்ன முடிவு எடுக்குது அப்படின்னா, நாங்கள் மீண்டும் பொய் வாழ்வில் பிறப்பெடுக்கிறோம், பிறப்பெடுத்து எங்களை மாற்றிக்கிறோம், எங்களை திருத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்டு தான் அவங்க பிறப்பெடுக்கிறாங்க. ஸோ அதை பற்றிய கதை தான் இது. இதில் சூர்தாஸுடைய முந்திய பிறவி வந்து ரொம்ப மோசமாக இருந்ததுனால அவர் வந்து இப்போ எங்கே இருந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூன்றாவது தளத்தில் இருந்தார். ஆனால் அவருடைய ரொம்ப ரொம்ப நேசத்துக்குரிய பாசத்துக்குரிய காதலிக்கக்கூடிய ஆன்மா நீலு அப்படிங்கிற ஆன்மா வந்து ஐந்தாவது தளத்தில் இருந்தாங்க. அப்போ அவர் என்ன பண்ணார்னா, தன்னை திரும்ப பூமிக்கு அனுப்பி வைத்து ஒரு தீய தாயாருக்கு மகனாக பிறக்க வைக்க முடியும் கடவுள்கிட்ட கேட்டார். ஏன் பேரான்மாட்ட கேட்டார். ஏன் அப்படின்னா தன்னுடைய தாயாரையும் தன்னையும் மேம்படுத்தி கொண்டு நாங்கள் ரெண்டு பேருமே ஐந்தாவது தளத்துக்கு வரணும் அப்படின்னு விருப்பம் தெரிவித்தார். அப்போ சூர்தாஸ் வந்து ஒரு மோசமான பெண்ணுக்கு மகனாக பிறந்தார். அந்த பெண் செய்த தீய காரியங்களால் புவிவாழ் மக்கள்லாம் அவளை என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சூனியக்காரி அப்படின்னு அழைச்சாங்க. சூர்தாஸ் வந்து புவி உலகத்தில் நுழைந்த உடனேயே அவளை வந்து அவரை வந்து வசைப்பாடினால் முறை தவறி பிறந்திருந்த அவரை வந்து தனக்கு நேர்ந்த இடையூறாக அந்த தாய் வந்து கருதினால். இங்கே ஒரு விஷயத்தை நான் வந்து உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறோம். என்ன அப்படின்னா, குழந்தைகள் சரியாக பேச தொடங்குகிற வரைக்கும் அவங்க உண்மையிலேயே ஆவி உலகத்தோடு இணைக்கப்பட்டிருக்காங்க. ஆவி உலகத்தில் உள்ள தங்களுடைய அன்புக்குரியவர்களுடன் அவர்கள் எப்பொழுதும் தொடர்பு கொண்டிருக்காங்க. அந்த குழந்தைங்க விரும்பினா தங்களுடைய முதல் வயது நிறைவடைவதற்குள்ள ஆவி உலகத்திற்கு திரும்பி செல்ல முடியும். அதை வந்து அவங்களாலேயே தேர்ந்தெடுக்க முடியும்.
ஒரு வருட காலம் தங்கள் பெற்றோரையும் சூழலையும் அவர்கள் கண்காணித்து வர முடியும். பிறகு அவர்கள் விரும்பினால் மீண்டும் ஆவி உலகத்திற்கு திரும்பி சென்று விடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் சூர்தாஸ் பிறந்து ஓராண்டுக்குள்ளாகவே ஆவி உலகத்திற்கு திரும்பி வந்து விடும்படி ஆவி உலகத்தில் இருந்த அவங்களுடைய அன்புக்குரியவர்கள்ட்ட இருந்தெல்லாம் அவங்க வேண்டினாங்க. ஆனால் சூர்தாஸ் வந்து நீலுவை வந்து ஆவி உலகத்தில் இருந்த காதலி அவங்க மிகவும் நேசித்ததுனால தன்னுடைய தீர்மானத்தில் ரொம்ப உறுதியாக இருந்தார். நிரந்தரமாக நாம் நீலுவோடு சேர்ந்திருக்கணும்னு அவர் விரும்பினார். அப்போ வந்து சூர்தாசனுடைய தாயார் வந்து மிகவும் தீயவளாக இருந்தால் தகாத வார்த்தைகளை பேசவும் எல்லோரையும் பரிந்துரைக்கவும் சூர்தாஸுக்கு வந்து அவள் கற்றுக் கொடுத்தாள். அவளுடைய வாயிலிருந்தும் சூர்தாசனுடைய வாயிலிருந்தும் ஒருபொழுதும் நல்ல வார்த்தைகளே வரலை அப்படின்னு சொல்லலாம். மேற்தளங்களுக்கு உயர்வதற்கு ஆவி உலகத்தில் அதிக காலம் ஆகும் அப்படிங்கிறதுனாலையும் விரைவாக நாம் மேம்பட்டு ஐந்தாவது தளத்தை அடையணும் அப்படிங்கிறதுனாலையும் சூர்தாஸ் வந்து பூமிக்கு வந்தார். எனவே அவர் வந்து தானாக விரும்பி தான் இந்த தீய பெண்ணை தாயாக தேர்ந்தெடுத்தார். தன்னையும் தன் தாயாரையும் மேம்படுத்திட்டு இந்த ஒரே பிறவியில் ஐந்தாவது தளத்தை அடைந்துடும் அப்படின்னு அவர் நினச்சார். எனவே உறுதியாக இருப்பதற்கும் தன்னை ஒருபோதும் கைவிட்டு விடாமல் இருப்பதற்காகவும் தன்னுடைய ஆழ்மனதில் அவர் ரொம்ப பயிற்சி கொடுத்துட்டே இருந்தார். ஒவ்வொரு ஆன்மாவாலும் இதை செய்ய முடியும். ஆனால் இதில் அதிக ஆபத்து இருக்கிறது. ஏன்னா அளவுக்கு அதிகமான தீவினையை ஒருவருடைய ஆழ்மனதால் சமாளிக்க முடியாமல் போகக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீய வழிகள் மீது வெறுப்பு கொள்ளவும் கொண்டு அது ஆழ்ந்த உறக்கத்திற்கு மூழ்கிவிடக்கூடும். அப்படி நிகழ்ந்துடுச்சு அப்படின்னா அது ரொம்ப பெரிய சீரழிவாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ஐந்தாவது தளத்தை எட்ட வேணும் அப்படின்னு அவருடைய ஆன்மா தீவிரமாக இருந்துச்சு. ஆனால் அவருடைய ஆழ்மனம் செயலிழந்து விட்டால் அவர் நேராக ரெண்டாவது தளத்துக்கு தான் போக முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை தாழ வேண்டியிருக்குங்கிற ஒரு நிலையும் இருந்துச்சு. நீங்கள் ஏன் பூமியில் பிறந்தீர்கள்? நீங்கள் ஏன் இப்படிப்பட்ட ஒரு தீய தாயாரை தேர்ந்தெடுத்தீங்க? நீங்கள் பிறந்து ஒரு வருடத்திற்கு பிறகு உங்கள் ஆழ்மனதால் உங்களுக்கு வெளிப்படுத்த முடியாது. எனவே மேலே உயர்வதற்கு பதிலாக சூர்தாஸ் கீழ்தளங்களுக்கு தாழ்ந்துவிடக்கூடிய சாத்தியம் அதிகமாக இருக்குது அப்படின்னும் தான் தவறு செய்திருந்து தன்னுடைய ஆழ்மனம் தன்னை தடுப்பதற்கு தான் அதற்கு பயிற்சி அளித்திருந்ததாகவும் நம்பினதுனால அவர் என்ன பண்ணார்னா இந்த துணிச்சலான தேர்ந்தெடுப்பை அவர் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவருடைய தாயாரிடம் பெயரளவு கூட எந்த ஒரு நல்ல பண்புமே இருக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். அவள் அந்த அளவுக்கு மோசமானதாக இருந்தாள். சூர்தாஸ் பேசத் தொடங்கிய காலத்தில் தன்னுடைய பிறவியினுடைய நோக்கம் அவருக்கு மறந்துடுச்சு. எனவே அவர் என்ன பண்ணார்னா தாயாரை போலவே அவரும் மாறிட்டார். அவர் ஒருபோதும் அன்பான வார்த்தைகளை பேசலை. மற்றவர்களுக்கு தொல்லை கொடுப்பதிலையும் தீங்கு விளைவிப்பதிலையும் அவர் ரொம்ப பேரின்பம் கண்டார். அப்புறம் பணம் தான் கடவுள் அப்படிங்கிறது மாதிரி நடந்துக்கிட்டார். தன்னை விட பலவீனமானவங்களெல்லாம் ரொம்ப சித்திரவதை செய்ய ஆரம்பித்தார். அவருடைய ஆழ்மனதின் வாயிலாக அவரை தடுத்து நிறுத்துவதற்கு நீலு ரொம்ப கடினமான முயற்சிகளை மேற்கொண்டார். ஆனால் அவருடைய ஆழ்மனம் முற்றிலுமாக செயலிழந்து போயிருந்தது. நீலு இதை ஏற்கனவே எதிர்பார்த்ததுனால தான் அந்த தீய பெண்ணுக்கு மகனாக பிறக்க வேண்டாம் என்னும் சூர்தாசிட்ட வலியுறுத்தி பார்த்திருந்தாள் முன்னாடியவே. ஆனால் நீலுவின் அன்புக்குரியவர்கள் பலர் இன்னும் புவி உலகத்தில் இருந்தாங்க. அதே போல் சூர்தாசனுடைய முந்தைய பிறவியில் அவருடைய அன்புக்குரியவர்களாக இருந்தவர்களும் இன்னும் புவியில் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அந்த ஆன்மாக்கள் அனைவரும் சூர்தாசனுடைய போக்கில் குறுக்கிட்டு அவரை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு நீலு அந்த ஆன்மாக்கள் அனைவரின் மனங்களிலும் என்ன பதிவுகளை ஏற்படுத்த முயற்சி பண்ணான். ஆனால் அது ரொம்ப கடினமாக இருந்துச்சு. இருந்தாலும் சிறிது காலத்துக்கு பிறகு சூர்தாஸிடம் செல்வதற்கு அவர்களில் ஒரு ஆன்மாவை வெற்றிகரமாக செயல்பட வைக்க முடிந்தது நீலுவால். அந்த ஆன்மாவை நம்ம இங்கே என்ன பெயர் சொல்லி அழைப்போம்? மோகன்தாஸ்னு அழைப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் மும்பையில் இருந்தார். ஆனால் சூர்தாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெங்களூரில் இருந்ததுனால அவரை மேம்படுத்துவது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சூர்தாஸை எப்படியாவது காப்பாற்றியே ஆகணும் அப்படிங்கிறதுனால நீலு உறுதியாக இருந்ததுனால மோகன்தாஸினுடைய ஆழ்மனதில் பதிவுகளை ஏற்படுத்தினா கடினமாக உழைக்க வேண்டியிருந்துச்சு. ஒரு கட்டத்தில் வந்து மோகன்தாஸ் மற்றும் சூரியதாசனுடைய வெளிமனங்கள் அறியாத விதத்தில் மோகன்தாஸை பெங்களூருக்கு கூட்டிகிட்டு வர்றதில் அவள் வெற்றி கண்டான். இது பல வருடங்கள் ஆயின. மோகன்தாஸும் சூர்தாஸும் நண்பர்களாக மாறினாங்க. மோகன்தாஸ் ஒரு நல்ல ஆன்மாவாக இருந்ததுனால சூர்தாஸை நிச்சயமாக அவள் வந்து மேம்படுத்திடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீலு நம்பினாங்க. அவளுடைய நம்பிக்கை தவறாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஏன்னா சூர்தாஸை மேம்படுத்துவதற்கு பதிலாக மோகன்தாஸ் சறுக்க தொடங்கினார் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்திங்கன்னா நீலு முற்றிலுமாக நம்பிக்கை இழந்தால் அதோடு அவள் வந்து மிகுந்த குற்றுணர்வும் கொண்டான். ஏன் அப்படின்னா மோகன்தாஸையும் சூர்தாஸையும் நம்ம தான் ஒன்றிணைத்தோம் அப்படின்னும் இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா 23/5 எழுதப்பட்டிருக்குங்க. அப்போ அடுத்ததாக எழுதியிருக்காங்க இது அதோட தொடர்ச்சியாக. அப்போ அவள் வந்து என்ன பண்ணான்னா மோகன்தாஸையும் சூர்தாஸையும் காப்பாற்றுவதற்கு ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி தவிர்த்து கடவுள்கிட்ட கோரிக்கையை விடுக்கிறத விட வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட காப்பாற்றும்படி இவர்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறான். அப்போ மிகவும் நொந்து போயிருந்த நீலு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அவள் ஐந்தாவது தளத்தில் இருந்ததுனால மிகவும் உயர்ந்த தளம் அல்ல, ஆனால் அவள் ஒரு நல்ல ஆன்மாவாக இருந்ததுனால அவள் ஆறாவது தளத்தை நோக்கி போயிட்டு இருக்க அந்த பாதையில் அவள் இருந்தாள். அப்போது அவள் என்ன பண்ணான்னா கீழ்மட்ட தளங்களுக்கு தான் போகிறது விழுவதையோ அவள் விரும்பலை. முற்றிலும் மனமுடிந்து போயிருந்த அவள் வந்து தன்னிடம் அவள் என்ன பண்ணா அப்படின்னு கேட்டிங்கன்னா தன்னுடைய தளத்தினுடைய தலைவர்கிட்ட போய் கடினமான இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டான். நான் சூர்தாஸை ரொம்ப காதலிக்கிறேன், மோகன்தாஸ் வந்து இந்த தீய வழியில் கொண்டு சேர்த்தது நான் தான், பேரான்மாவாக நீங்கள் தான் எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டான். அதற்கு அவர் வந்து நீலு வந்து மோகன்தாஸை சூர்தாஸிடம் அனுப்பி வைத்து அவரையும் நீ தீயவராக மாற்றினதுனால நீ மாபெரும் தவறு செஞ்சிருக்க, அதற்காக நீங்கள் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரான்மா சொன்னால், பேரான்மாவே நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், எனக்கு தண்டனை கொடுங்க, கீழ்மட்ட தலங்களுக்கு தள்ளப்படுவதில் எனக்கு விருப்பம் இல்லை, ஆனால் சூர்தாஸும் மோகன்தாஸும் இருக்கிற தளத்திற்கு அவங்க இருக்கிற தளத்திற்கு செல்ல நான் தயாராக இருக்கிறேன், தயவு செய்து அவர்களை காப்பாற்றி இருவரையும் ஒரு உயர்ந்த தளத்துக்கு கொண்டு வாருங்க, அவர்களுடைய தண்டனைகள் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அவ கூறினான். நான்காவது தளத்துக்கு போவதை கூட அவள் வெறுத்த போதிலும் சூர்தாஸ் மீது அவள் கொண்டிருந்த தன்னலமற்ற உண்மையான காதல்னால மிக தாழ்வான தளமான இரண்டாம் தளத்திற்கு போகக்கூட அவள் தயாராக இருந்தாள்.
ஏன்னா சூர்தாசும் மோகன்தாசும் தீய செயல்களில் ஈடுபடுவதை இப்போது நிறுத்தாவிட்டால் அவர்கள் முதல் தளத்திற்கு தள்ளப்படக்கூடும் அப்படின்னு அறிந்திருந்ததுனால நீலுனுடைய தளத்தின் பேரான்மா அவளை பார்த்து, நான் உன் கோரிக்கைக்கு நான் உடன்படுறேன், உடனடியாக நீ ரெண்டாவது தளத்திற்கு போக சம்மதமா அப்படின்னு கேட்டார். ஐயா, நான் உடனடியாக அங்கே சென்று என்னுடைய தண்டனைகளையும் அவர்களுடைய தண்டனைகளையும் சேர்த்து அனுபவிக்க நான் தயாராக இருக்கேன். ஆனால் தயவு செய்து அவர்களை காப்பாற்றி மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வந்து விடுங்கள். ஐந்தாவது தளத்திற்கு கூட்டிகிட்டு வராட்டாலும் பரவாயில்ல, குறைந்தபட்சம் நாலாவது தளத்திற்காவது அவர்களை நீங்கள் கொண்டு வாருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். நீலுனுடைய இந்த தன்னலமற்ற போக்கும் அவளுடைய உண்மையான காதலும் அவர்களுடைய உண்மையான பேராண்மையை ரொம்ப கவர்ந்துச்சு. அவள் உண்மையிலேயே எல்லாருடைய தண்டனைகளையும் அனுபவிக்க தயாராக இருந்தா அப்படிங்கிறத அவர் பரிபூர்ணமாக தெரிஞ்சிருந்தார். இருந்தாலும் அவர் அவளை சோதிக்க விரும்பினார். இரண்டாவது தளத்திற்கு சென்ற உடனே அவள் என்ன செய்வாள் அப்படின்னு யோசித்த அவர் அவள் தன்னுடைய மனதை மாற்றிக்கொள்வாளா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விரும்பினார். உடனே இரண்டாவது தளத்திற்கு போகும்படி அவருக்கு கட்டளையிட்டார். அவள் எந்த தயக்கமும் இல்லாமல் அந்த தளத்துக்கு அங்கே போயிட்டான். போனோடனே ஒரு சில நாட்களுக்கு பிறகு அந்த பேரான்மா அவளை பார்த்து, நீலு பல நூறு ஆண்டுகள் இரண்டாவது தளத்தில் சிக்கி கிடக்கிறதன் மூலமாக சீர்தாசி மோகன்தாசியும் நீ இன்னும் காப்பாற்ற விரும்புகிறாயா அப்படின்னு கேட்டார். நீலு எந்த தயக்கமே இல்லாமல் ஆமாயா அப்படின்னு பதிலளித்தா. நீலு, நீ இவ்வளவு தூரம் தன்னலமின்றியும் உண்மையாகவும் இருக்கிறத கண்டு அவர் மகிழ்ந்தார். தன் அன்புக்குரிய சூர்தாசுக்காகவும் மோகன்தாசுக்காகவும் தன் சொந்த மகிழ்ச்சியை தியாகம் செய்யக்கூடிய அளவுக்கு அவள் வலிமையாக இருந்தது அவரை ரொம்ப பிரமிக்க வச்சுது. அன்பு மகளே, நீ ஐந்தாவது தளத்திற்கு திரும்ப வந்துவிடு. சூர்தாசையும் மோகன்தாசையும் நான் காப்பாற்றுகிறேன். அதற்கு பல மாதங்கள் ஆகும். ஆனால் நீ எனக்கு ஒரு வாக்குறுதி வழங்கணும். அவர்கள் இருவருக்கும் என்ன நேர்ந்தாலும் சரி, நீ அவர்கள் விடயத்தில் குறுக்கிட்டு எதையுமே செய்யக்கூடாது. அவர்களை நான் காப்பாற்றுவேன், நான் உனக்கு வாக்களிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பேரான்மா சொன்னார். தன்னுடைய நன்றியை வெளிப்படுத்துவதற்கு வார்த்தைகள் கிடைக்காமல் நீலு ரொம்ப மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போனான். அடுத்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு நீங்கள் சொல்கிறத நான் செய்கிறேன், நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கூறினாள் நீலு. நீ அவர்களுக்காக பிரார்த்தனை மட்டும் செய்யி, நான் அவர்களுக்கு காப்பாற்ற எனக்கு உதவும்படி இறைவனை வேண்டிக்கொள் அப்படின்னு அந்த பேரான்மா கூறினார். தன்னுடைய தளத்தின் பேரான்மா மீது முழுமையான விசுவாசம் கொண்டிருந்த நீலு உடனடியாக அதுக்கு ஒப்புக்கொண்டாங்க. இது ஒரு உண்மை கதை. பெயர்களும் நகரங்களும் தான் இங்கே மாற்றப்பட்டிருக்கு. ஆவி உலகத்தலங்களில் வாழ்பவர்களும் அவற்றின் பேரான்மாக்களும் இணைந்து காப்பாற்றப்பட வேண்டிய தேவை இருக்கின்ற ஒரு ஆன்மாவை காப்பாற்றுவதற்கு எவ்வளோ தூரம் அவங்க முயற்சி செய்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா பெருசாக ஆச்சரியப்படுவீங்க. கடினமான ஒரு வேலை தான். ஆனாலும் அவர்களிடம் அளப்பரிய சக்திகள் இருப்பதால் அப்படிப்பட்ட அதிசயங்களை அவர்களால் நிகழ்த்த முடிகிறது. மேலும் சூர்தாஸ் ஒரு நல்ல ஆன்மாவாக இருந்ததால் தன்னை மேம்படுத்தி கொண்டு ஒரு உயர்ந்த தளத்தை வந்தடைவதற்கு அவர் துணிகர செயலை மேற்கொண்டிருந்தார். சில தீய நண்பர்களின் காரணமாக தன்னுடைய முந்தைய பிறவியில் அவர் ஒரு கீழ்மட்ட நிலையை எட்டியிருந்தார். எனவே இந்த துணிகர முயற்சியில் ஈடுபட்டார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் இன்னும் கீழ்நிலைக்கு கொண்டுட்டு போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சில ஆன்மாக்கள் வந்து முன்னாடி செஞ்ச தவறுகள்னால நான்காவது தளத்திலையோ அல்லது மூன்றாவது தளத்திலையோ இருந்தாங்கனாலும் அவங்க திரும்ப அந்த கஷ்டத்தை அனுபவிக்க தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா இன்னும் நல்ல தளத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக பூமியில் பிறப்பெடுக்கிறாங்க. அப்படி பூமியில் பிறப்பெடுத்தவங்களை பார்த்தீங்க அப்படின்னா அப்போ வந்து நமக்காக ஆன்மாக்கள் எப்பயுமே உயர்ந்த பேரான்மாக்கள் நல்வழியில் நம்மளை நடத்துறதுக்காக அவங்களும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. அதனால தான் சில புதிய நண்பர்களையும் புதிய மக்களையும் நாம் சந்திக்கிறோம். அவர்கள் நமக்கு நிறைய நல்லதை சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நம்ம பெறுகிறோம். இதெல்லாம் நமக்காக நம்மளுடைய அன்புக்குரிய ஆன்மாக்கள் நமக்கு செய்யக்கூடியதாக நம்ம கருதி அதையெல்லாம் நம்ம பின்பற்றி ஒரு நல் வழியில் நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிறதான் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. நன்றி.